குல் தஆலவ் அத்லு மா ஹர்ரம அலைக்கும் ரப்புக்கும். வாருங்கள், உங்களுடைய ரப்பு உங்களுக்கு எதை ஹராமாக்கி இருக்கிறார் அதை ஓதி காட்டுகிறேன் வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். நம்ம ஹராமாக்கி இருக்குது என்றா சாப்பாட்டில் என்ன ஹராம், குடிபானங்கள் என்ன ஹராம், இதான் நமக்கு தெரியும். ஹராமானவைகள் விசாலமான, அது இபாதத்திலும் இருக்கிறது, உணவிலும் இருக்கிறது, குடிபானத்திலும் இருக்கிறது, திருமணத்திலும் இருக்கிறது, வியாபாரத்திலும் இருக்கிறது, எல்லா வகையிலும் ஹராம் ஹலால் இருக்கிறது. நமக்கு ஹலால் ஹராம் என்றால் சாப்பாட்டில் மட்டும்தான், அதை மட்டும்தான் பார்ப்போம் நம்ம. அல்லாஹ் உங்களுக்கு நான் ஹராமாக்கியதை ஓதி காட்டுகிறேன் வாருங்கள் என்று அழைத்து விட்டு முதலாவது சொல்கிற வார்த்தை அல்லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது ஹராம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது ஹராம். இந்த ஹராத்தோடு நாம் மௌத்தானால் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியாது.